Hey guys, welcome back. நேற்று இருந்து எந்த ஒரு சோஷியல் மீடியாலுமே ட்விட்டர் ஆகட்டும், ஃபேஸ்புக் ஆகட்டும், இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், யூடியூபர்ஸ், ஆக்டர்ஸ், கிரிக்கெட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆல் ஐஸ் ஆன் rafah அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டோரி வந்து போட்டிருக்காங்க. இந்த ஆல் ஐஸ் ஆன் rafah அப்படின்னா என்ன, இது எதுக்கு வந்து எல்லாருமே ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, இது எதுக்கு அதிகமாக பேசப்பட்டு வருது, rafah அப்படிங்கிற பகுதியில் இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, ஒரு நாற்பத்தி ஐயாயிரம் மக்கள் வந்து இறந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுக்கு பின்னாடி வந்து யார் இருக்கா, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு அஞ்சு மாச குழந்தை வந்து பாத்தீங்கன்னா சடலமா வந்து rafah அப்படிங்கிற பகுதியில் எடுக்கப்படுது. ஸோ இதெல்லாம் பத்தி தான் நான் இந்த வீடியோல வந்து சொல்ல போறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆப்வியஸ்லி நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து பார்க்க ஆரம்பிப்போம். இஸ்ரேல வந்து பாத்தீங்கன்னா காசா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் வந்து இருக்கு. எப்படி நம்ம இந்தியால வந்து சென்னை அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கிற மாதிரி இஸ்ரேல வந்து காசா அப்படிங்கிற ஒரு பிளேஸ் வந்து இருக்கு. காசா அப்படிங்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஹமாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு வந்து இருக்கு. இந்த ஹமாஸ் அப்படிங்கிற அமைப்பை வந்து அழிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷமா இஸ்ரேல் வந்து சொல்லிட்டே இருக்காங்க. எங்களுடைய ஆர்மியை வச்சு காசா கூட நாங்க இறங்கிட்டோம்னா ஹமாஸ்ல இருந்து ஒருத்தனை கூட உயிரோட விடாம எல்லாத்தையும் அழிச்சிட்டு தான் அங்க இருந்து நகருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு வருஷமா வந்து வார்னிங் கொடுத்துட்டே இருக்காங்க. இந்த ஹமாஸ் அப்படிங்கிற அமைப்பை அழிக்கிறதுக்கு இஸ்ரேலுக்கு வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா, நெதர்லாந்து போன்ற நிறைய கண்ட்ரிஸ் வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த எல்லாத்தோட சப்போர்ட்டையும் வச்சு இஸ்ரேல் வந்து காசா கூட இறங்குறாங்க. நார்த் பகுதியில் இருக்கிற ஹமாஸையும் வந்து பாத்தீங்கன்னா அழிக்க ஆரம்பிக்கிறாங்க. இஸ்ரேலோட ஆர்மி வந்து ஹமாஸ் அழிக்க அழிக்க நார்த்ல இருந்து ஹமாஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிடில் இருந்து சவுத் சைட் ஆஃப் காசாக்கு வந்து கிளம்பிடுறாங்க. நார்த்ல இருக்கிற ஹமாஸ் அழிக்கும் போதே இஸ்ரேல் வந்து பாத்தீங்கன்னா காசால இருக்கிற பொதுமக்களுக்கு வந்து நீங்க வந்து middle and south side of காசாக்கு வந்து கிளம்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. ஸோ இவங்களும் இஸ்ரேலோட பேச்சை கேட்டுட்டு இவங்க ஹமாஸ் தான் அழிக்க போறாங்க, நம்மள எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேலை நம்பி வந்து பாத்தீங்கன்னா middle and south side of காசாக்கு வந்து கிளம்புறாங்க. ஹமாஸ் வந்து மிடில் சைடு போனோடனே இஸ்ரேல் வந்து மிடில் இருக்கிற மக்களை எல்லாம் வந்து சவுத் சைடு கிளம்ப சொல்றாங்க. மிடில் இருக்கிற ஹமாஸ் அமைப்பு அழிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சில பேர் வந்து சவுத் சைடு ஓடி போயிடுறாங்க. இப்ப காசால இருக்கிற பாலத்தின் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா சவுத் சைடை தாண்டி போக முடியாது. அதுக்கு தாண்டி வந்து பாத்தீங்கன்னா எஜிப்ட் இருக்கு. எஜிப்ட்ல வந்து பாத்தீங்கன்னா செவுரு வந்து வச்சுட்டாங்க, எலக்ட்ரிக்கலோட செவுரு வந்து வச்சுட்டாங்க. காசால இருக்கிற மக்கள் வந்து எஜிப்டுக்கு வந்து வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து செவுரு வந்து கட்டிட்டாங்க. ஆனா இஸ்ரேலோட நோக்கமே ஹமாஸை வந்து முழுசா அழிச்சிட்டு தான் நாங்க வந்து அந்த இடத்த விட்டு கிளம்புவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்காங்க. இப்ப ஹமாஸ் வந்து பாத்தீங்கன்னா காசால மக்களோட மக்களா வந்து கலந்துட்டாங்க. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலோட ஆர்மி போர்ஸுக்கு காசால இருக்கிற சவுத் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹமாஸோடைய மிகப்பெரிய ரெண்டு தலைவர்கள் வந்து rafah அப்படிங்கிற பிளேஸ்ல வந்து ஒளிஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது. ஹமாஸோட ரெண்டு தலைவர்களும் வந்து பாத்தீங்கன்னா காசால இருக்கிற சவுத் சைடு, அதாவது rafah அப்படிங்கிற பிளேஸ்ல தான் வந்து இருக்காங்க. பாலத்தின் எல்லா மக்களும் வந்து பாத்தீங்கன்னா rafah அப்படிங்கிற பிளேஸ்ல வந்து இருக்காங்க. இப்ப இஸ்ரேல் வந்து அந்த ரெண்டு தலைவர்களை வந்து நாங்க அழிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு rafah அப்படிங்கிற பிளேஸ்ல கடினமான குண்டு வந்து போடுறாங்க. சோ இந்த இஸ்ரேல் ஆர்மி குண்டு போடுறதுனால வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐயாயிரம் மக்கள் வந்து இறந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. காசால இருக்கக்கூடிய பாலத்தின் மக்கள் இஸ்ரேலோட ஆர்மியோட பேச்சை கேட்டு வந்து பாத்தீங்கன்னா ராஃபாக்கு வந்து வந்திருக்காங்க. ஆனா வந்து இந்த ரெண்டு தலைவர்களை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் ஆர்மி ஃபோர்ஸ் வந்து எந்த ஒரு ஈவு இறக்கமே இல்லாம வந்து பாத்தீங்கன்னா குண்டு போட்டாங்க. சோ இந்த குண்டு போட்ட நோக்கம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு தலைவர்களை வந்து கொல்றது. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்தாயிரம் பொதுமக்கள், இது மட்டும் இல்லாம ஒரு அஞ்சு மாச குழந்தை தன்னுடைய தலை தனியா உடம்பு தனியா வந்து பாத்தீங்கன்னா rafah அப்படிங்கிற பிளேஸ்ல வந்து எடுக்கப்பட்டிருக்கு, சடலமா மீட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் ஒரு நாற்பத்தைந்தாயிரம் மக்கள் வந்து இறந்திருக்காங்க, ஒரு அஞ்சு மாச குழந்தை வந்து இறந்திருக்கு. சோ இதுக்கப்புறம் வந்து இஸ்ரேலோடைய ஆர்மி வந்து கம்முன்னு இருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஹமாஸ் அப்படிங்கிற அமைப்பை வந்து அழிக்காம இந்த இடத்த விட்டு கிளம்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் இஸ்ரேல் ஆர்மி வந்து பாத்தீங்கன்னா rafah அப்படிங்கிற பிளேஸ்ல வந்து குண்டு போட்டுட்டே இருக்காங்க. இஸ்ரேல் ஆர்மியை நம்பி ராஃபாக்கு போன ஒரு நாற்பத்தஞ்சு பொதுமக்கள் வந்து பாத்தீங்கன்னா நேத்து தீக்காயம் பட்டு இறந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
இஸ்ரேலுங்கிற எஜிப்ட்டுங்கிற இது வேற ஏதோ கண்ட்ரி நடக்குது, ராஃபாங்கிற இதை பத்திலாம் நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாது, இதை இதை வந்து நமக்கு எதுக்கு அப்படின்னு வந்து நினைக்காம இன்னைக்கு வந்து அங்க நடந்த நாளைக்கு நமக்கும் நடக்கிற நிலைமை ஏற்படக்கூடாது அப்படிங்கிற மனசுல வச்சுக்கிட்டு இந்த வீடியோ நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.